அனைவருக்கும் காலை வணக்கம். செப்டம்பர் 6ஆம் தேதி வெள்ளிக்கிழமை. நோபல் பரிசு பெற்ற அமெரிக்க எழுத்தாளர் ஜேன் ஆடம்ஸ், அமெரிக்க சமூக பணியாளர், எழுத்தாளர் என பன்முக பரிமாணம் கொண்ட ஜேன் ஆடம்ஸ் பிறந்த தினம் இன்று. அமெரிக்காவின் இலினாய்ஸ் மாநிலத்தில் ஸீடர்வில் அப்படின்ற ஒரு கிராமத்தில் 1860, அங்கேயும் கிராமம் இருக்கத்தான் செய்யுது, பிறந்திருக்கிறார் 1860 ஜேன் ஆடம்ஸ். தந்தை செனட் உறுப்பினர், தொழிலதிபர், முற்போக்கு சிந்தனை கொண்டவர். லிங்கன் போன்ற செல்வாக்கான தலைவர்கள் இவரது நண்பர்கள். குழந்தையாக இருந்த பொழுது தாயை இழந்த ஜேன் சித்தியின் அரவணைப்பில் வளர்ந்தார். சிறு வயதிலேயே ஏராளமான புத்தகங்களை படித்தார். சார்லஸ் டிக்கன்ஸின் நூல்கள் இவருக்கு புதிய உலகை காட்டின. வசதியான வாழ்க்கை வாழ்ந்த இவரை ஏழைகளின் துயரங்களும் ஏழை மற்றும் பணக்காரர் இடைவெளியும் யோசிக்க வைத்தன. அப்பாவின் திடீர் மறைவால் குடும்பம் பிலடெல்பியாவுக்கு சென்றது. ஏழைகளுக்கு உதவும் எண்ணத்தில் மருத்துவ படிப்பில் சேர்ந்தார். முதுகுத்தண்டு பாதிப்பால் படிப்பை தொடர முடியவில்லை. 2 ஆண்டுகள் மருத்துவ சிகிச்சையில் உடல்நலம் தேறியது. சிகிச்சையுடன் ஐரோப்பா முழுவதும் பயணம் மேற்கொண்டார். அப்பொழுது கண்ட சமூக மற்றும் அரசியல் ஏற்றத்தாழ்வுகள் அவரது சிந்தனையில் மாபெரும் மாற்றத்தை ஏற்படுத்தியது. மருத்துவர் ஆவதால் மட்டுமே சமூகத்தை மாற்ற முடியாது என்பதை உணர்ந்தார். ஏழைகளுக்கு ஏதாவது செய்ய வேண்டும் என்ற எண்ணம் இருந்ததே தவிர தெளிவான திட்டங்கள் இல்லை. அதனால் ஏற்பட்ட மன அழுத்தத்தை போக்கிக் கொள்ள டால்ஸ்டாய் புத்தகங்களை படித்தார். தோழிகளுக்கு நீண்ட கடிதங்கள் எழுதினார். தோழியுடன் இங்கிலாந்து சென்ற பொழுது அங்கு செட்டில்மெண்ட் ஹவுஸ் எனப்படும் சமுதாய கூட்டங்களை பார்த்தார். ஏழைகள், நடுத்தர மக்கள் பரஸ்பரம் அறிவு, பண்பாட்டை பகிர்ந்து கொள்ளும் இடமாக அது இருந்தது. இதுபோல பல செட்டில்மெண்ட் ஹவுஸ் தொடங்கணும்னு சொல்லி நினைக்கிறாங்க இந்த அம்மா. தோழியுடன் சேர்ந்து நிதி திரட்டி ஹல் ஹவுஸ் என்ற குடியிருப்பை அமெரிக்காவில் உருவாக்கினார். அங்கு அனைத்து தரப்பினருக்கும் வேலை வாய்ப்புகள் வழங்கப்பட்டதோடு குழந்தைகளுக்கு இசை, மொழிகள், வணிகம், மன்னிக்கவும், இசை மன்னிக்கணும்னா பொறுத்துக்கொள்க. அந்த குழந்தைகளுக்கு இசை, மொழிகள், கணிதம், ஓவியம் உட்பட சகல விஷயங்களும் கற்றுத்தரப்பட்டன. இரவு நேர பாடசாலைகள் தொடங்கப்பட்டன. இதன் மூலம் பல பெண்கள் படித்து சொந்த காலில் நின்றனர். மருத்துவமனை, நூலகங்களும் ஏற்படுத்தப்பட்டன. 13 கட்டிடங்களுடன் இயங்கிய ஹல்கவுஸ் நாடு முழுவதும், ஹல்கவுஸ்ன்றது நாடு முழுவதும் பிரபலமடைந்தது. ஜெர்மனி, இத்தாலியிலும் தொடங்கப்படுகிறது. அமெரிக்காவின் முதல் சுகாதார ஆய்வாளராக நியமிக்கப்பட்ட இவர் சுகாதார மையங்கள், மருத்துவமனைகளை ஆய்வு செய்து குறைபாடுகளை களைந்தார். ஆக்கிரமிப்பு மற்றும் போருக்கு எதிரான போராட்டங்களில் பங்கேற்றார். அமைதிக்கான பெண்கள் இயக்கத்தில் சேர்ந்து செயலாற்றினார்.
மகளிர் வாக்குரிமை, சொத்துரிமை, கல்வி, ஆண் பெண் சமத்துவத்துக்காக போராடினார். தனது ஹல் ஹவுஸ் பற்றி 11 புத்தகங்கள் எழுதி வெளியிட்டார். அமைதிக்கான நோபல் பரிசை 70வது வயதில் வென்றார். அமைதிக்கான நோபல் பரிசு பெற்ற முதல் அமெரிக்க பெண் என்ற பெருமையும் பெற்றார். வாழ்நாள் முழுவதும் ஏழை எளியவர்களுக்காக மற்றும் அமைதிக்காக பாடுபட்ட ஜேன் ஆடம்ஸ் 74 வயதில் மறைந்தார். கட கட கடன்னு நம்ம பார்த்துட்டோம். லைட்டாக மறுபடியும் ஸ்லோவாக ஒரு முக்கியமான விஷயங்களை மட்டும் பார்ப்போம். இவர் வந்து ஜேன் ஆடம்ஸ் வந்து தோழியுடன் இணைந்து, தன்னுடைய ஃப்ரெண்டோடு இணைஞ்சு இங்கிலாந்தில் செட்டில்மெண்ட் ஹவுஸ் எனப்படும் சமுதாய கூடங்களை பார்த்தார். ஏழைகள் மற்றும் நடுத்தர மக்கள் பரஸ்பரம் அறிவு மற்றும் பண்பாட்டை பகிர்ந்து கொள்ளும் இடமாக இருந்தது அந்த கூடம். அமெரிக்காவிலும் இதுபோல் தொடங்கணும் அப்படின்னு சொல்லி நினைக்கிறாங்க. தோழியுடன் சேர்ந்து நிதியை திரட்டி ஹல்கவுஸ் என்ற குடியிருப்பை அமெரிக்காவில் உருவாக்குறாங்க. அங்கு அனைத்து தரப்பினருக்கும் வழங்கப்பட்ட வேலைவாய்ப்புகள் இசை, மொழிகள், கணிதம், ஓவியம் உட்பட சகல விஷயங்களும் கற்றுத்தரப்பட்டன என்பது குறிப்பிடத்தக்கது. இது நம்ம திரும்ப நினைவு கூறியிருக்கிறோம். இவங்க பிறந்து வந்து 10ஆம் நூற்றாண்டோட பிற்பகுதியில் பிறந்திருக்கிறாங்க. 1860 பிறந்திருக்கிறாங்க. முக்கியமான ஒரு ஆளுமை. இவங்களை சந்தித்த மகிழ்ச்சியோட இந்த நாளை நாம் இனிதே நிறைவு செய்வதோடு வாழ்க்கையில் ரொம்ப முக்கியமான சில சாதனைகள்லாம் இவங்க பல விஷயங்களை பண்ணியிருக்கிறாங்க. டிஸ்கிரிப்ஷன்லேயும் வீடியோலையும் முழுதாக கேளுங்க. நன்றி, வணக்கம்.